தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நிறைவேற்றி அனுப்பப்பட்ட 12 மசோதாக்கள் மீது தமிழ்நாடு ஆளுநர் முடிவெடுக்காமல் இருந்ததற்கு எதிராக தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தது. இந்த மனுக்கள் மீதான கடந்த இரு தினங்களாக நாள் முழுவதுமான விசாரணைக்கு நடைபெற்று வந்த நிலையில் மூன்றாவது நாள் விசாரணை இன்று உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பர்திவாலா மற்றும் ஆர். மகாதேவன் ஆகியோர் அடங்கிய அமர்வில் நடைபெற்றது. உச்சநீதிமன்ற நீதிபதிகள் மாநில பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர்கள் நியமனம் தொடர்பாக மசோதாக்கள் உள்ளிட்ட பல்வேறு மசோதாக்களை 2023ஆம் ஆண்டு முதல் குடியரசுத் தலைவர் நிலுவையில் வைத்திருக்கிறார். அது ஏன்? இது தொடர்பாக குடியரசுத் தலைவருக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் இடையே ஏதேனும் தகவல் பரிமாற்றம் இருந்ததா என கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த ஆளுநர் சார்பில் ஆஜராகும் மத்திய அரசின் தலைமை வழக்கறிஞர் வெங்கட்ரமணி மற்றும் 2 மாதங்கள் தான் குடியரசுத் தலைவரிடம் மசோதாக்கள் இருந்தது என கூறியதோடு, இது தொடர்பான கடித பரிமாற்றங்களை தேதி வாரியாக நீதிமன்றத்திடம் படித்து காண்பித்தார். மேலும் அதற்கு பதிலளித்த மத்திய அரசின் தலைமை வழக்கறிஞர் வெங்கட்ரமணி, அரசு அனுப்பும் மசோதாக்களில் சரி செய்யக்கூடிய தவறுகள் இருந்தால் மட்டும்தான் ஆளுநர் அதை அரசுக்கு திருப்பி அனுப்ப வேண்டும். மாறாக மசோதாவில் முரண்பாடுகள் இருந்தால் அப்படி அனுப்ப வேண்டியது இல்லை என உச்சநீதிமன்றத்தின் சில தீர்ப்புகள் சுட்டிக்காட்டி வாதங்களை முன்வைத்தார். ஆளுநர் தரப்பு வாதங்கள் முடிந்ததற்கு பிறகு தமிழ்நாடு அரசின் புதிய வாதங்கள் நடைபெறும். திங்கட்கிழமை அனைத்து தரப்பு வாதங்களையுமே முழுமையாக நிறைவு செய்துவிடலாம் என தெரிவித்து வழக்கினை ஒத்திவைத்தனர். ஆளுநருக்கு எதிரான தமிழ்நாடு அரசின் வழக்கு இப்போது பரபரப்பான கட்டத்தை எட்டியுள்ளது.